நீளம் 3 மீட்டர் மற்றும் விட்டம் 2.8 மீட்டர் உடைய ஒரு சமன்படுத்தும் உருளையை கொண்டு ஒரு தோட்டம் சமன்படுத்தப்படுகிறது. 8 சுற்றுகளில் எவ்வளவு பரப்பை உருளை சமன் செய்யும் கேட்குறாங்க. கண்டுபிடிக்கலாம். இது என்ன பண்றாங்க, உருளையை கொண்டு ஒரு தோட்டம், அதாவது ஒரு உருளை மாதிரி வச்சிருப்பாங்கல்ல, அதை பார்த்தோன்னா கீழே கம்பி வச்சிருப்பாங்க, இப்படி இருக்குல்ல, ஒரு உருளை வச்சு என்ன பண்ணுவாங்க, சமப்படுத்துவாங்க. அப்போ அந்த நேரத்துல அந்த உருளை மட்டும் தான் என்ன ஆகும், அந்த நிலப்பரப்புல போய் தொட்டு அந்த நிலத்தை சமன்படுத்தும். ஓகேவா? அப்ப என்ன கண்டுபிடிக்கணும், உருளை வந்து உருண்டே தானே போகும். அப்ப என்ன கண்டுபிடிக்கணும்னா உருளையுடைய வளைபரப்பு தான் கண்டுபிடிக்கணும். உருளையுடைய வளைபரப்பு, ஏன்னா வளைஞ்சுதான் அது என்ன நிலத்தை சமன்படுத்தும். அப்போ உருளையின் வளைபரப்பு கண்டுபிடிக்க ஃபார்முலா அது 2 pi RH. ஓகேவா? சரி, அப்போ 2 பை ஆர்ஹெச்னா 2 அப்படியே போடலாம். பைனா 22/7. ஆரம்னா எனக்கு எவ்வளோ வரும், விட்டம் தான் 2.8, அப்போ ஆரம்னா 1.4. ஓகே, அடுத்து ஹெச் என்னது உயரம். உயரம் கொடுத்துட்டாங்கன்னா கொடுக்கல. பட் இங்க என்ன வச்சுக்கலாம்னா நீளத்தவே என்ன பண்ணலாம், உயரமா நீ வச்சுக்கலாம். அப்போ உயர மதிப்பு எனக்கு எவ்வளோ, 3 மீட்டர். இது நீங்க அப்படியே அப்ளை பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்க, 2 இன்ட்டு 22/7 இன்ட்டு ஆரம் மதிப்பு எவ்வளோ, 1.4 இன்ட்டு 3. ஓகே, இப்போ என்ன பண்ணலாம், அடிக்கலாம். ஓர் ஏழு ஏழு 0.2. ஓகே, இப்போ 2 22 44, இங்கே 2 3 பெருக்குனா 6, பெருக்குனா எவ்வளோ வரும், 24க்கு 2, இங்கே எவ்வளோ வரும், 24 26, ஒரு நம்பர் பாயிண்ட் வச்சுங்க, எவ்வளோ வரும், 26.4. எவ்வளோ வருது, 26.4. பட் இங்கே எத்தனை சொன்னாங்க, 8 சுற்றுகள் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம கண்டுபிடிச்சது ஒரு சுற்று தான். நம்ம கண்டுபிடிச்சது ஒரு சுற்று தான் கண்டுபிடிச்சோம். ஒரு சுற்று எனக்கு எவ்வளோ வருது, 26.4. அப்போ 8 சுற்று எனக்கு எவ்வளோ வரும், அப்போ 8 இன்ட்டு 26.4. இப்போ பெருக்குங்க. அப்போ 264 8ன்னு பெருக்கும். அப்புறம் என்ன பண்ணலாம், ஒரு நம்பர் பாயிண்ட் வச்சுக்கலாம். 32 இங்கே 3 48 3 51 5 16 21. ஸோ ஒரு நம்பர் பாயிண்ட் வச்சுக்குவோம். அப்போ எவ்வளோ வரும், 211.2 மீட்டர் ஸ்கொயர். அவ்வளோதான்ப்பா ஆன்சர் வரும் 211.2 மீட்டர் ஸ்கொயர், ஆப்ஷன் சி. ஓகேங்களா? ஸோ அப்போ உருளையை கொண்டு தோட்டம் சமன்படுத்தணும் அப்படின்னா அந்த உருளை என்னாகும், உருண்டுகிட்டே போகும். அப்போ வளைபரப்பு கண்டுபிடிக்கணும். அப்போ ஒரு சுற்றுக்கான வளைபரப்பு கண்டுபிடிப்பேன். அப்போ ஒரு சுற்றுக்கான வளைபரப்பு கண்டுபிடிச்சுன்னா அது 8ஆல் பிறகுனா கிடைக்கும், 8 சுற்றுகள் பரப்பளவு கிடைச்சிடும். அவ்வளோதான்.